விசுர் குலாத்துராத்திரி கேஸ் கம்பக்சி டைலேரியமக்க சொல்லுத்தும்மனா அப்படின்றது அந்த டைலாகே மாத்திடுறீங்க. இல்லை, பே பேசுறதுக்கு முன்னாடி தான் கையை தட்டாங்களா, அப்புறம் இன்னும் என்ன பேச சொல்றீங்க?
அண்ணாச்சி
ஏங்க பாருங்க, சும்மா இப்போ நீங்கள் சொன்னதுக்கே வந்து அவ்வளோ பேர் விசில் அடிக்கிறாங்க, கொள்றாங்க. அப்புறம் என்னத்த பேச கிடக்கிறத சும்மா போய். முத முதல்ல அவங்கள நான் பார்த்தது வந்து கனிமரா ஹோட்டலில். அப்போ அவங்க கொடி மாதிரி இருந்தாங்க, நான் நிறைய முடியோடு இருந்தேன். நடக்க முடியும் வரை நடந்து நடித்து கொண்டிருக்க வேண்டும், நடக்க முடியாவிட்டால் நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டாவது நடிக்க வேண்டும் அப்படின்னு நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன்.
vadivukkarasi நடித்தா யாருமே எரிச்சலாவோ அதுவோ இல்லாமல் வில்லியாக நடிக்கும் போது கெட்ட பேர் வாங்கித்தான் ஆக வேண்டும். இப்போ நான் வாங்காத திட்டம் இந்த மாதிரிலாம் வாங்கியிருப்பேன். என் குடும்பமே திட்டு வாங்கிட்டு இருக்கிற குடும்பம் தானே. மொத்தமாக திட்டு வாங்கினா தான் நான் வளர முடியும். ப்ரௌட் திங், நான்லாம் வந்து இவங்களோட நடிச்சிருக்கேன்னு சொல்கிறதுக்கு நான் ரொம்ப ப்ரௌடாக இருக்கிறேன்னு சொல்லி.
Elai Beach Meadow Farm and Residential Plot in Cuddalore.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Charanam Homes மற்றும் அனுஜ் டைல்ஸ் வழங்கும் Citi Fox Media proudly presents forty-five years of Vadivukkarasi, a tribute to our living legend.
Powered by Cookie Man, associate sponsor, Scissors and Cool Events, travel partner, Make You Fun Holidays.
ரெண்டு பேர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும். இவங்க ரெண்டு பேரும் பத்தி நம்ம பேச ஆரம்பிச்சோம்னா என்சைக்ளோபீடியாவே வந்து தோத்துரும். ஏன்னா ரெண்டு பேருடைய பாடி ஆஃப் ஒர்க் அவ்வளோ எக்ஸ்ட்ராடினரி.
கண்டிப்பா.
ஆனா ரெண்டு பேருமே சொன்னது என்ன தெரியுமா?
ஆ.
எங்க ரெண்டு பேருக்குமே செல்ல அண்ணனுங்க அப்படின்னு சொன்னா மட்டும் போதுமா, நாங்க மேடைக்கு வந்துடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்சல்யூட்லி vadivukkarasi அவர்களுடைய செல்ல அண்ணன்களாக இன்னைக்கு அவங்களுடைய தங்கையை வாழ்த்துறதுக்காக வருகை தந்திருக்கும் ராதா ரவி சார் அவர்களையும் எம் எஸ் பாஸ்கர் ஐயா அவர்களையும் மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம். உங்களுடைய மிகப்பெரிய கைத்தட்டலோட.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி விழாவுக்கு வந்திருக்கும் போது. நான் கொஞ்சம் ரொம்ப நிறைய பேசலை, கொஞ்சம் நேரம் பேசிடுறேன். முத முதல்ல அவங்கள நான் பார்த்தது வந்து கனிமரா ஹோட்டலில். அப்போ அவங்க கொடி மாதிரி இருந்தாங்க, நான் நிறைய முடியோடு இருந்தேன்.
அன்றிலிருந்து இன்று வரை அந்த அண்ணன் அப்படின்னு கூப்பிடுறது இதயத்தின் அடித்தளம் வரை சென்று பரவி ஒரு மகிழ்ச்சியை காய்ந்த நிலத்தில் பெய்த முதல் மழை போல் பரவச் செய்யக்கூடிய ஒரு உணர்ச்சி. நாற்பத்தைந்து ஆண்டுகள் தொடர்ச்சியாக சினிமாவிலும் சின்னத்திரையிலும் இருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய விஷயம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. இந்த பிறந்த நாளில் அவர்களுக்கு வந்து இப்படி ஒரு விழா எடுக்கின்ற இந்த விழா குழுவினருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நான் அவங்களுக்கு வந்து இப்போ நான் ஆசீர்வாதம் பண்ணுறதுன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, நடக்க முடியும் வரை நடந்து நடித்து கொண்டிருக்க வேண்டும், நடக்க முடியாவிட்டால் நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டாவது நடிக்க வேண்டும் அப்படின்னு நான் எல்லாம் வல்ல இறைவன் வேண்டிக்கிறேன். அதற்குண்டான ஆயுளை அவர்களுக்கு தர வேண்டும். நன்றி, வணக்கம்.
இங்கே கூடியிருக்கும் என்னுடைய தமிழ் நெஞ்சங்களுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் இந்த இடத்தை அளித்திருக்கும் ஆண்டாள் பள்ளிக்கூடத்தின் நிறுவனத்தாருக்கும் மேலும் என்னை அன்பாக மேடைக்கு அழைத்த அன்பு உள்ளவங்களுக்கும் இன்று நாற்பத்தைந்தாவது ஆண்டு கொண்டாடி கொண்டிருக்கும் என்னுடைய அன்பு சகோதரி வடிவு சகோதரி சொல்லமுல்ல சரி vadivukkarasi அவர்களுக்கும். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேருமே எப்பவுமே அரட்டை தான். அது என்னை பார்த்தா வாடா போடான்னு பேசாது, வாங்க எங்க ரொம்ப மரியாதையாக தான் பேசுவோம். நான் தான் கொஞ்சம் ஏகத்தாளமாக பேசுவேன். நான் எப்பயுமே ஏகத்தாளமாக பேசுகிறவன் தான். எனக்கு ரொம்ப ஒரு பிடித்த ஒரு நடிகை. ஃபேமிலியெல்லாம் வந்து எல்லாருமே விரும்பி பார்க்குறாங்க. vadivukkarasi நடித்தா யாருமே எரிச்சலாவோ அதுவோ இல்லாமல் வில்லியாக நடிக்கும் போது கெட்ட பேர் வாங்கித்தான் ஆக வேண்டும். இப்போ நான் வாங்காத திட்ட இந்த மாதிரிலாம் வாங்கியிருக்கோம். என் குடும்பமே திட்டு வாங்கிட்டு இருக்கிற குடும்பம் தானே. மொத்தமாக திட்டு வாங்கினா தான் நாங்கள் வளர முடியும். ஸோ இப்போ இங்கே பார்க்கும் போதெல்லாம் சின்ன திரையை சேர்ந்த நடிகர் நடிகைகள்லாம் வந்திருக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதில் மட்டும்தான் என்னை vadivukkarasi என்னை பீட் பண்ணிடுச்சு. சின்ன திரையிலையும் கண்டினியூவாக நடிக்குது, படத்துலேயும் கண்டினியூவாக நடிக்குது. உங்களுக்கு எப்படி இப்படி டைம் கிடைக்குதுன்னு எனக்கு தெரியல, ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நாங்கள்லாம் உண்மையிலே நான் இப்போ படத்தில் நடிச்சிட்டு இருக்கேன், யாராவது சின்ன திரையை கூப்பிட்டா சோர்ந்துருவேன், அப்புறமா பார்க்கலான்னு சொல்லிடுவேன். ஆனால் அதே போல் எனக்கு முன்னால் பேசிய பாஸ்கர் பெரிய அறிவாளி. இன்னைக்கு வந்து தமிழ் ஃபீல்டில் நம்பர் ஒன் கேரக்டர் ஆக்டர். இன்னைக்கு பாஸ்கர் வந்து நம்பர் ஒன் கேரக்டர் ஆக்டர், ரொம்ப நல்லா பண்ணுறான், ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணுறான். இப்போ நாங்கள் நடித்த மூணு பேரும் சேர்ந்து சாமானியன் படத்தில், அதில் எங்கள் ரெண்டு பேரை பற்றி எழுதியிருக்காங்க. எழுதியிருக்கிற அளவுக்கு இப்போ இருக்கும் இந்த லெவலில் கூட. இன்னும் நம்ம கையை விட்டு போகல சினிமான்னு நினச்சிக்கிட்டு vadivukkarasi போன்றவர்கள்லாம் அவங்களெல்லாம் பார்த்தா நமக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். பொதுவாக எவ்வளோ எந்தூவாக இருப்பாங்க, எல்லாரோடையும் சந்தோஷமாக பேசுவாங்க. சீரியஸாக இருந்து நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா நான் கல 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 கலன்னு பேசுவேன். ஏன்னா நான் பூந்தாலே வெங்கலபாத்திர கடவுள யானை பூந்த மாதிரி நான்லாம் ஒரு சத்தத்தோடு தான் இருப்பேன். It is a very proud thing. நான்லாம் வந்து இவங்களோட நடிச்சிருக்கேன்னு சொல்கிறதுக்கு நான் ரொம்ப ப்ரௌடாக இருக்கிறேன்னு சொல்லி எனக்கு இப்படி வாய்ப்பு கொடுத்ததற்கு என் தாயார் தனலட்சுமி அம்மாள் சார்பாகவும் என்னுடைய தந்தையார் நடிகர் எம் ஆர் அவர்கள் சார்பாகவும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
படத்தில் பார்க்குற எம்எஸ் பாஸ்கர் சார் வந்து வேற மாதிரி இருக்கார். அவர் வந்து ஒரு கேரக்டர் கொடுத்தா வந்து அந்த காதில் வைக்கிற செடியாக இருக்கட்டும், அதே சீக்கிரம் குடுறா அப்படின்னு சொல்லிட்டு லோக்கல் ஸ்லாங்கில், சென்னை ஸ்லாங்கில் நீங்கள் பேசுனீங்கன்னா அதுக்கு கை தட்டுற குரூப் அவ்வளோ பேர் இருக்கும். எத்தனை பேர் இருக்கீங்க?
இல்லை, பே பேசுறதுக்கு முன்னாடி தான் கையை தட்டாங்களா, அப்புறம் இன்னும் என்ன பேச சொல்றீங்க?
அண்ணாச்சி
ஏங்க பாருங்க, சும்மா இப்போ நீங்கள் சொன்னதுக்கே வந்து அவ்வளோ பேர் விசில் அடிக்கிறாங்க, கொள்றாங்க. அப்புறம் என்னத்த பேசி கிடக்கிறத சும்மா போய்.
தங்கச்சிக்கு விஷஸ் ஜிப்ரிஸ்ல
விசுர் குலாசுராத்திரி கேஸ் கம்பக்சி தைலேரிய மக்கள் சொல் தும்மனா அப்படின்றது அந்த டைலாகே மாத்திடுறீங்க.
சார் உண்மையிலேயே sir, the golden souls of Tamil cinema அப்படின்னு நம்ம ஒரு பட்டியல் எடுத்தோம்னா அது மூணு பேர் நீங்கள் இங்கே நிற்கிறீங்க. இந்த தருணத்தில் அரங்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே எழுந்து நின்று ஒரு standing ovation for these amazing souls.
தங்கச்சி பிறந்த நாளுக்கு வந்த அண்ணங்களுக்கு சிட்டி ஃபாக்ஸ்லேருந்து ஒரு சூப்பரான மெமெண்ட் ஒன்று.
அம்மன் கோயில் எல்லாமே இந்த நம்மா உந்தன் கோயிலம்மா.
Oh beautiful.
நாம் பாடக்கூடிய புகழ் மாலை காலத்துக்கும் அது வாசம் வீசும். இந்த அம்மாவுக்கு ஏன் வீசணும்னா, அந்த அம்மாவுடைய தலையை பார்க்கறதுல நர அது என்னன்னு கேட்ட அனுபவத்தின் முத்திர, வண்ணத்திர, சின்னத்திர, என்ன திர, அத்தனை திர, அத்தனையும் பார்ப்பேன் பதிப்ப முத்திர. அந்த இது
இவங்க இவங்கள மாதிரி இருக்கிறவங்களுடைய ஆசீர்வாதத்தினால்தான் என் பிள்ளை இந்த உச்சத்தில் இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். நான்.
Turnham Homes, L A Beach Meadow, farm and residential plot in Cuddalore.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.